எப்பா எல்லா பேரும் வெங்காய விலை கூடுது, வெங்காய விலை கூடுதுன்றீங்க. வெங்காயம் விலை அப்படி என்ன தான் கூடியிருக்கு? இந்தா நானும் ஒரு விவசாயி தான். நான் இருக்க இடம் சுற்றி பூரா வெங்காயம்தான். எங்கள் ஏரியாவில் கிட்டத்தட்ட ஒரு 5000 ஏக்கர் வெங்காயம் வச்சுருப்போம். நீங்கள் வெங்காய விலை கூடுன்றீங்க. ஒவ்வொரு வெங்காயத்தை உற்பத்தி பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமா? நாங்களே ஒரு கிலோ வெங்காயம் 80 ரூபாய்க்கு வாங்கி வச்சுருக்கோம். வெங்காயம் 80 ரூபாய்க்கு வாங்கி வச்சோம்னா அது போக வந்து வேலைக்கூலி இருக்குது, உரங்கள் செலவு இருக்குது, மருந்து செலவு இருக்குது. இதெல்லாம் எல்லாம் பண்ணி தான் மேற்கொண்டு நாங்கள் லாபம் பார்க்கணும். தங்க விலை பவுன் 40,000 விற்கிது, அதை யாரும் சொல்கிறீங்கல்ல. வெங்காய விலை கூடணுன்னு வெங்காய விலை கடும் உயருன்றீங்க. வெங்காயம் தங்கம் இல்லாமல் இருக்கலாம், வெங்காயம் இல்லாமல் இருக்க முடியுமா வாழ்க்கையில்? யோசிங்க, யோசிச்சுட்டு பாருங்கள். நாங்கள்லாம் விவசாயிகள் பூரா சேத்துல காலை வச்சா தான் நீங்கள் சோத்துல கையை வைக்க முடியும். உங்களுக்கு என்ன தெரியும் விவசாயத்தோட அருமை? கார்த்திக் சார் சொன்ன மாதிரி ஒரு நாள் விவசாயி கூட இருந்து பாருங்கள். அந்த மாதிரி ஒரு நாள் எங்கள் கூட வந்து இருந்து பாருங்கள் விவசாயி கூட. அப்புறம் பார்ப்போம். நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் கேட்குறோம். ஏப்பா அப்படி பண்ணுறீங்க?